அதான் மேடம், நம்ப முடியாத உண்மை, நம்பிக்கை நம்ப முடியாத உண்மைன்னா என்ன நடக்குது, நம்ப முடியாம இருக்கே, ஆனா உண்மையா இருக்க, அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் வரணும். என்ன நடக்குது, ஆ கண்ணுக்கு நல்லா தான் தெரியுது, நல்லா பாக்குது, ஆனா எப்படி நம்புறது, நம்ப முடியாம ஒரு உண்மை. அதான் மேடம்.
முக்கியமா என்ன பண்ண போறீங்க சார்? எல்லாரும் நாங்க என்ன செய்யறோம்னு பாருங்க, எப்படி எல்லாத்தையும் குணப்படுறதுன்னு பாருங்க, நீங்களும் செய்யலாம். நாங்க வந்து அற்புதமா ஒண்ணுமே இங்க செய்யல சார். இந்த கோலுக்கு இந்த கோல் கொடுக்க போறோம். இந்த கோல் ஆருக்கு சில நிலமுறை இருக்கு. அதாவது ஓரா கிளென்சிங், இடா பிங்களா, இதெல்லாம் எல்லாமே நீங்க செய்ய போறீங்க. இல்ல செஞ்சுட்டு நீங்களே இன்னைக்கே ஒரு ஹீலர் ஆகும். இந்த மேடம் ஓகே, யாருக்கு மாத வலி இருக்கு? மாத வலி மேடம் வெக்கப்படாம வாங்க. அதாவது who has got period pain? Period pain இப்ப இருக்கணும் மேடம், இப்ப வலி இருக்கணும். முந்தா நாள் நான் ஒண்ணும் பண்ண முடியாது. இப்ப வலி இருக்க யாரு மாத வலி இருக்கோ இப்ப மூட்டை வேணும் அப்புறம் மேடம் மாத வலி மேல ஏறுங்க. யாருக்கு மாத வலி இருக்கோ எல்லாம் மேல ஏறுங்க. மாத வலி, that means period pain. Who has got period pain, please come up. மேல ஏறுங்க. சார் வருங்க அப்படியே. சரி, உங்களுக்கு மாத வலி இருக்கா மேடம்? எவ்வளவு வருஷமா அந்த மாத வலி இருக்கும்? ரொம்ப வருஷம். ரொம்ப வருஷமா வந்ததுலேருந்து இருக்கா அல்லது ஒரு காலம் அப்ப? அதாவது நல்லா கேளுங்க சார். முத முத உங்களுக்கு கைத்தறி கொடுங்க சார். ஏன் ஏன் கைத்தறி கொடுத்தீங்க? ஏன் கொடுத்தீங்க? பொம்பளை பிள்ளைங்க மேல வராதுங்க, தமிழ் பொம்பளை பிள்ளைங்க யாரும் சொல்லாதுங்க. அந்த வலி அவங்களுக்குள்ளேயே கஷ்டப்பட்டு உட்காந்துருப்பாங்க. ரெண்டு பேரும் மேல வந்துருக்காங்க. ரொம்ப பேர் வர மாட்டாங்க மேடம். நான் பார்த்துருக்கேன் சார்.
இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் மட்டும் கொஞ்சம் இங்கிலீஷ்ல சொல்ல முடியுமா?
நான் என்ன மேடம் பண்றது சார்? இங்கிலீஷ் தான் தெலுங்கு வேற இருக்கு சார். சார் சும்மா very difficult sir. I have class in Andhra. Come to Andhra class. So difficult for me. If I cannot, I cannot speak both I will be very confused. Understand? So Tamil Nadu, Tamil. Andhra, English. I don't speak Telugu. Okay, huh? Listen to me. Sir, madam, huh? நீங்க என்ன பண்ண போறீங்க?
ஏய் தம்பி வாங்க வாங்க, இதா வா, சுக்கா வா, சுக்கா வா. ஆ ஓடி வரணும், ரைட், அந்த மாதிரி ஓடி வரணும். ஆ தம்பி நீங்க வாங்க, டக்குனு வாங்க. உன் பேர் என்ன? பிரிங்க. உன் பேர் என்ன? ரக்ஷன். என்ன வயசு உனக்கு? சரி, உனக்கு டுவெல். இப்போ அங்கே நின்று, நீங்க நின்று, இந்த புடி புடிங்க, புடி புடி. ரைட், நீ ஒன்று இருக்காங்க, எப்படி இப்படி. அந்த ஆண்டியோட பேரு கேளு. ஜோதி. அந்த ஆண்டியோட பேரு கேளு. ராஜேஸ்வரி. ஓகே, நீ என்ன பண்ண போற? இப்படி பிடி, சக்தி பிடி. என்ன சொல்ல போற? சக்தி கோலே. எவ்வளவு சக்தி தேவைப்படுதோ அவ்வளவு சக்தி கொடுத்து ராஜேஸ்வரி ஆண்டியோட மாத வலிய குணப்படுத்து. நீ என்ன சொல்றோம்? சக்தி கோலே, சக்தி கோலே. எவ்வளவு சக்தி தேவைப்படுதோ அவ்வளவு சக்தி கொடுத்து இந்த ஜோதி ஆண்டியோட மா- மாத வலிய குணப்படுத்து. சுத்தி நல்லா வடை வர. ஏய் வடப்பா, சப்பாத்தி இல்லை, நல்லா வடை வர. ஆ one two three four five stop. One two three four. அப்படி சுத்துங்க. இந்த பையன் பன்னெண்டு வயசு, இந்த பையன் பத்து வயசு. அந்த ரெண்டு பேரும் பையன் என்ன பண்றாங்க? அவன் வந்து ராஜேஸ்வரிய மாதவனை குணப்படுத்துறான். இவன் என்ன பண்றான்? ஜோதிய இவன் இப்படி கூட திரும்பிக்கிறான். பண்ணு, நல்லா பண்ணு. யாரு பண்ற? ஜோதி ஆண்டியோட மாதவனை குணப்படுத்துற. நீ என்ன பண்ண? இப்படி திரும்பி போ, திரும்பி போ. நீ யார பண்ண போற? ராஜேஸ்வரி ஆண்டியோட மாதவனை குணப்படுத்து. எல்லாம் பண்ணுங்க. மேடம் கையெடுங்க, பத்து கையெடுங்க. சொல்லுங்க, எவ்வளவு எவ்வளவு இருக்கா? பத்து பள்ளி பத்து இருக்கா? பத்து எவ்வளவு பள்ளி இருக்கு? எப்படி எவ்வளவு குறைஞ்சிருக்கா இல்லையா மேடம்? சரி, உங்களுக்கு எவ்வளவு மேடம் இருக்கு? ஃபோர். கூறுங்க. நாலு காமிங்க, நாலு காமிங்க மேடம். நாலு. ஓகே, குறைவு எவ்வளவு காமிங்க. அந்த பையன் வந்து இந்த பையன் டீல் பண்றான். பத்துல இருந்து நாலு டிகிரி இருக்கு. உங்களுக்கு மேடம் குறைங்க. ஆ அஞ்சு. ஆ காமிங்க, குறைக்க காமிங்க. ஒரு எவ்வளவு மேடம் இருக்கு? மூணு. ஸோ தேர் ஷோயிங் அந்த மாதிரி மூணு. இந்த பையன் அங்க திரும்பி பண்ணிட்டு இருக்கான் ராஜேஸ்வரி. இந்த பையன் அங்க திரும்பிட்டு யார் பண்ணிட்டு இருக்கான்? ஜோதி. ம் ரெண்டு தமிழ் பையன். எத்தனை பிள்ளைங்க கிளாஸ் எடுத்துருக்கீங்க? பிள்ளைங்க சூப்பரா யூஸ் பண்ணும். எத்தனை சார்? Mind open. Mind வந்து ரொம்ப கண்டெல்லாம் ஒன்றும் கூறாம இருக்கு. என்ன அப்படின்னா அது கூறி கீறி இது லேசா கொஞ்சம் இருக்கு. சாக்லேட் இதெல்லாம் போட்டாக்க நம்ம சூப்பரா இருக்கும். சும்மா சார் மேடம் எவ்வளவு? போச்சு.
சரியா போச்சா? என்ன மேடம் இது? மேடம் போய் பேசக்கூடாது. வழி இல்லை உங்களுக்கு, வழி இல்லை மேடம். ஏய் தம்பி வாங்க வாங்க. சொல்லுங்க, என்ன பண்ணீங்க? வலி போச்சா? என்ன பண்ணீங்க? மாத வலி என்ன தெரியுமா உங்களுக்கு? தெரியாதா? உண்மையில தெரியும் மாதம் உங்க அம்மா போய் கேளுங்க, உங்க பாட்டி கிட்ட கேளுங்க. பாட்டி, இந்த மாத வலி என்ன பாட்டி? ஒரு ஆள் எங்க மேல வச்சு ஏழு பேர் கிளீன் பண்ணாங்க, நல்லா ஆயிட்டாங்க, என்ன இருக்கு? அப்புறம் கேளு, அம்மா உங்க மாத வலி கேளு, நான் செய்யறேம்மா மாத வலி சொல்லுங்க. என்ன செய்ய போற? என்ன செய்ய போற? அம்மாக்கு மாத வலி செய்ய போறேன். ஆம்பளைக்கு மாத வலி வருமா? ஏன் வராது? நீதான் இல்லை சொல்ல. இப்ப நான் உங்களுக்கு கேட்கிறேன், ஏன் மாத வலி வராது ஆம்பளைங்களுக்கு? ஆம்பளைங்க மாத வலி வரவே வராது. அதனால இப்ப என்ன பண்ண போறீங்க? ரெண்டு பேரும் போயிட்டு ஸ்கூலுக்கு போய் கேளு, எந்த பொம்பளை மாத வலி நல்லா கிளீன் பண்ணு. புரியுதா? பண்ண பண்ண அப்படியே டீச்சரை கேளுங்க, எந்த டீச்சர் மாத வலி டீச்சரை வாங்க, நான் எல்லாத்தையும் பண்ணி விடுறேன், எல்லாம் பண்ணுவேன். டீச்சர் சர்ப்ரைஸ் ஆகிடுவாங்க. புரியுதா? இன்னையிலேருந்து உங்க ரெண்டு பேருக்கு வேலை வந்து மாதம் வேலை கிடையாது. இருக்காரு, உண்மை சொல்றேன். இன்னையிலேருந்து போயிட்டு எல்லாம் பண்ணோம், மாத வலிய குணப்படுத்தும். ஓகே, ம் பக்கத்துல ஆண்டியை போய் கேளு. யார் கேட்கணும்? பத்து ஆண்டி பாட்டி, யாரு இந்த காலம் யாரு மாதம் எல்லாம் வாங்க, நான் ஹீல் பண்ணுறேன். அவங்க ரொம்ப பிஸியா இருக்கு. Thank you very much. Thank you பாருங்க. அவ்வளோதான், ஒன்றும் பண்ண இந்த இந்த அந்த கோலுக்கு வந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் தேவைப்படுது. யாராச்சும் பிடிச்சி அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணும். ம் அதே மாதிரி நீங்க என்ன பண்ண போறீங்க? நீங்க மேடம், ராஜேஸ்வரி மேடம், நீங்க என்ன பண்ண போறீங்க? அல்லாத அந்த கோல் வச்சுக்கிட்டு எப்ப வழி வரும் நீங்க பண்ண வேண்டியதான். ஒரு மூணு வாரம், ஒரு மூணு மாதம் நிப்பாட்டுங்க மேடம், நாலாவது மாதம் வரவே வராது. அப்படி வந்தா கூட சக்தி கோலு எவ்வளவு சக்தி தேவைப்படுதோ அவங்க சக்தி என்னோட மாதங்களை குணப்படுத்த நீ பண்ண வேண்டும். அவ்வளவுதான். Very simple. சில பேர் வெக்கமா இருப்பீங்க, வர மாட்டீங்க. அந்த வானம் கொடுத்த பிறகு நீங்களே இப்படி பண்ணிக்கிங்க. உங்க பேர் வெக்கப்படுவாங்க, சார் என்னடா இதெல்லாம் கேட்கறாங்களே, நான் எப்படி மேல போய் சொல்றது? இதெல்லாம் வெக்கத்துக்கு மனதில் இங்க இருக்கிற ஆம்பளைங்க எல்லாமே என்ன இருப்பாங்க சார், உங்களுக்கு வந்து ஒரு அம்மா இருப்பாங்க. ஒரு காலகட்டம் அவங்களுக்கும் மாதவர்கள் வந்திருக்கும். வந்துருமா இல்லையா சார்? ஏன் உங்களுக்கு தெரியாது, சொல்ல மாட்டாங்க. அக்கா தங்கச்சி இருப்பாங்க, அவங்களுக்கு மாதவர்கள் இருக்கும், அதை அவங்க சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி நீங்க கல்யாணம் பண்ணிருப்பீங்க, உங்க உங்க மனைவிக்கு மாதவரை வந்திருக்கும், நான் சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பொம்பளை பிள்ளை இருக்கும், அவங்களுக்கு மாதவரை வந்திருக்கும், சொல்ல மாட்டாங்க. அது பொம்பளை பிள்ளைன்னா ஆம்பளை பிள்ளை கல்யாணம்னா மருமக வரல, அவளுக்கு மாதவரை இருக்கும்.
எல்லாமே நீங்க பண்ணலாம். அண்டர்ஸ்டாண்ட்? என்ன பண்ண போறீங்க? சக்தி கோல் எடுத்து சக்தி கோல் எவ்வளவு சக்தி தேவைப்படுதோ அவங்க சக்தி கொடுத்து என்னோட மனைவியோட மாதவிடாய் முறை பண்ணுது. அப்படியே சுதான் ரெண்டே நிமிஷம் பெயின் ஜீரோ கேரண்டி. என்ன மேடம்? Money back guarantee. என்ன மேடம்? மணி பேக் கேரண்டி என்ன மேடம்? நீங்க கொடுத்த காசை திருப்பி கொடுத்துருவேன். அப்படி கொடுத்தா காசு.